ஒரு நகையை திருடி விட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொல்றீங்க. நாங்கள் மீடியாவில் இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா இந்த மாதிரி வண்டியை பிடிங்க வச்சுக்கிட்டு பதினஞ்சு நாட்களாக வண்டியை கொடுக்காம original licence, original R C book police பண்ணுற அராஜகத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். தடுக்காதீங்க சார். என்ன
தடுக்கலண்ணா, அது என்னன்னு கேட்டுருவோம். ரெண்டு நிமிஷம் வாங்க சார்.
நீங்கள் பைக்கை கொடுங்க, என்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் பைக் கொடுங்க. ஸ்டார்ட் பண்ணவா சார்?
என்னன்னு டீட்டெயில் கேட்டுருவோம் சார். சார் கேட்டு
வண்டி இங்கே பதினஞ்சு நாளாக டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்கா, நீங்கள் பைக்கு கொடுக்கல.
சரி சார், அது கேட் கேட்டுருவோம் சார். இங்கே பே பே பேட்டி பேட்டி வேணாம் சார், அதுக்கு தான் சார் இங்கே சார் கேட்டுருவோம் சார், என்னன்னு கேட்டுருவோம்.
நான் ப்ரெஸ்ஸில் பேசுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள். போலீஸ் என்ன அராஜகம் பண்ணுன்னு தெரியும் நாட்டுக்கு. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இருங்க, நீங்கள் இருங்க. என்ன பேசுறது கூட உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா?
அது இல்லை சார், கேட்டுருவோம்.
அப்புறம் அஜித் மாதிரி அடிப்பீங்களா?
அது வாங்க, அது ப்ராப்ளத்தை சார் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவோம் வாங்கன்னு தான் சொல்கிறேன் உங்களை.
இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் போய் சால்வ் பண்ணுங்கள். என்ன நடந்துச்சு பதினஞ்சு நாளுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். நான் தமிழக அரசாலும் தமிழக காவல்துறையாலும் எத்தகைய துன்புறுத்தல்கள், எத்தகைய சித்த கொடுமைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். என் வீட்டில் மலம் ஊற்றப்பட்டது, சாக்கடை ஊற்றப்பட்டது, என் மீது பொய் வழக்கு போடப்பட்டது, கஞ்சா வழக்கு போடப்பட்டது. இரண்டு முறை குண்டர் சட்டத்தை நான் சந்தித்திருக்கிறேன். இதற்கெல்லாம் பிறகு ஒரு அலுவலகம் கிடைத்து இந்த அலுவலகத்தில் தொடர்ந்து என்னுடைய மீடியா பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய கேமராமேன் திரு எடிட்டர்கள் ரெண்டு பேர், திரு சத்தியமூர்த்தி மற்றும் திரு ஜெயபிரகாஷ், கேமராமேன் ஒருத்தர், எடிட்டர் ஒருத்தர், அவர்களுடைய வீட்டுக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பதினைந்து காவல்துறையினர் சென்று அவர்களது இருவர் ரெண்டு பேரோட பைக்கை தூக்கிட்டு போயிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னாங்கன்னா, உங்கள் பைக்கு அஃபென்ஸில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. மறுநாள் காலையில் நான் தலைமைச் செயலகம் சென்று உள்துறை செயலாளரை சந்தித்து இந்த மாதிரி இப்போ மீடியா நடத்த விடாமல் ஹேரஸ் பண்ணுறாங்கன்ட்டு நான் புகார் அளித்து விட்டு வந்த பிறகு அன்று மாலை அவர்களுடைய இரண்டு வாகனங்களும் கொடுக்கப்பட்டது. இதற்கு பிறகு என்னுடைய அலுவலகத்தில் கேமராமேனாக பணியாற்றக்கூடிய இந்த பையன் பிரசாத், இவர் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். எங்கள் அலுவலகத்தில் கேமராமேனாக வேலை செஞ்சுக்கிட்டு வேலை முடிஞ்சோடனே நைட்டு போய் ஜொமேட்டோ வண்டி ஓட்டி இவர் சம்பாதிக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இவர் குடும்பம் வறுமையில் இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இவர் வேலை செய்து கொண்டிருந்தார். அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்த உடனே, வெளியில் அங்கே கா அந்த காம்பவுண்டை திரும்பின உடனே காவல்துறையினர், இந்த போக்குவரத்து காவல்துறையினர் வந்து இவரோட பைக்கை தூக்கிட்டு போய் பதினைந்து நாட்கள் ஆகிறது. வந்து இவர் வந்து எதுக்கு சார் பைக்கை தூக்கிட்டு போனீங்கன்னு மறுநாள் வந்து கேட்டதற்கு உங்களோட வண்டிக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்ப்பா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவுட்ஸ்டாண்டிங் ஃபைன் நிலுவையில் இருக்கிறது என்று சொன்னவுடன் இவர்கிட்ட பணம் இல்லாமல் இருந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு மறுநாளே ஒட்டு மொத்த நிலுவைத் தொகையும் செலுத்தி விட்டார். இந்த நிலுவைத் தொகையை செலுத்தி பதினாறு நாட்கள் இன்றோடு ஆகிறது. தினந்தோறும் இந்த காவல் நிலையத்திற்கு வந்து சார் வண்டியை எப்போ கொடுங்கன்னு கேட்டால் மேலே கேட்டுட்டு சொல்கிறேன், ஐயா வெளியில் போயிருக்கார், இதே போன்ற காரணங்களை சொல்லி பதினாறு நாட்கள் ஆகிறது. இன்று வரை இவரோட பைக்கை கொடுக்கல. நேற்று இந்த அஜித்குமாரை அடித்து கொண்டதற்காக முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்குறாரு. இந்த தமிழ்நாடு மற்றும் சென்னை காவல்துறையோட இந்த செயல்பாடுகள்னால முதலமைச்சர் தினந்தோறும் ஒவ்வொருவரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த அளவுக்கு அவலமான சூழ்நிலையில் தான் தமிழக காவல்துறை இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த டிராஃபிக் அஃபென்ஸுக்கு இப்படி சொல்கிறாங்க. நீங்கள் சென்னை அண்ணா நகர் செகண்ட் அவென்யூக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே சந்தோஷ் ஸ்டோர்ஸ்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நீங்கள் யார் போனீங்கனாலும் தெரியும்.
கிட்டத்தட்ட இருநூறு அடிக்கு மேலாக அந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில் பேரிகேடு போட்டு, பிரைவேட்டு செக்யூரிட்டி கார்டு போட்டு, வேறு யாரும் வாகனங்களை நிறுத்த விடாமல் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர்ற வாகனங்களுக்காக மட்டும் அந்த இடம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் பேரிகேடை யூஸ் பண்ணுறாங்க. இது போல் அந்த போலீஸ் பேரிகேடை யூஸ் பண்ணி பொதுமக்களுக்கான நடைபாதையை அவர்கள் அடைத்து வைப்பதற்கு காரணம் அந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டின் உரிமையாளரோட பெயர் சவுந்தரராஜன். அந்த சவுந்தரராஜன் யார் என்றால் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் சொந்த தாய்மாமனார். நீங்கள் இது போல அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நகையை திருடிவிட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொல்றீங்க. நாங்கள் மீடியாவில் இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா இந்த மாதிரி வண்டியை பிடுங்கி வச்சுக்கிட்டு பதினஞ்சு நாட்களாக வண்டியை கொடுக்காம original licence, original R C book, வண்டி வண்டியோட ஃபைனை கட்டியாச்சு. நானும் நான் இங்கே இந்த இஷ்யூவில் தலையிடக்கூடாதுன்றதுக்காக டெய்லி போய் கேளுப்பா என்ன சொல்கிறாங்கப்பான்னு கேட்டால் பதினஞ்சு நாளாக இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காரு. எப்போ கேட்டாலும் ஐயா வெளியில் போயிருக்காரு, மேலே கேட்கணும், டிசியை கேட்கணும். இப்போது சென்று நான் மேலே உதவி ஆய்வாளரை பார்த்து நான் இந்த வண்டி எப்போ சார் தருவீங்கன்னு கேட்டோன்னே இங்கே இருக்க போய் டிசியை போய் பாருங்க, நான் டிசியை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டேன்.